Last for two minutes, three minutes, கடைசி மூன்று நிமிடம்.
நல்ல ஜோரா கைதட்டலாம். அருமையான ஒரு வளர்த்த காலையில் பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துகின்ற உங்களது கர ஓசை
வீரர்களை ஏற்ற மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிடா.
சமயத்திலே ஆடுகளம்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சேரன் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மலம்பட்டி மலையாண்டு வந்த கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சமயத்திலே
மாடு பிடிக்கட்டுமே.
ஓகே,
Time starts now.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
சேரன் சிறுகுடி நாடு சிங்கம் பெரியவர் காளை.
சென்னகரம்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரர் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மலம்பட்டி மலையாண்டி மன்ன கருப்பணசாமி வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாடு புகழ் அரிட்டாபட்டி இளம நாயகி அம்மனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் காட்டு ராஜா அரிட்டாபட்டி திரேர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி கல்லம்பட்டி ஆசை தம்பி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சி திருத்தேரி
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது பக்கத்து ஊரு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தி மாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையில் எழுதுவதற்காக அரிட்டாபட்டி இளமநாயகம் முன்னிலை அரிட்டாபட்டி இளமநாயகம் முன்னிலை
மல்லாகோட்டை சந்தோஷ் சார்பாகவும் மற்றும் மேலவளவு செல்வம் சார்பாகவும் அனைத்து மாட்டிற்கும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சேரன் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மலம்பட்டி மலையாண்டு வந்த கருப்பணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக, இன்ஜினியர் வெங்கடேசன் சார்பாக மதுரை மாவட்டம்
சென்னகரம்பட்டி
சிங்கம் பெரியவர் காலை.
பார்த்து வச்சுக்கோங்கண்ணே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே வீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் இ மலம்பட்டி மலையாண்டி துணையோடு
அதை மாட்டின உரிமையாளர்கள் மாட்டுப்பட்ட வீரர்கள் விளையாடுவதற்கு முன்னாடி பார்த்து
ஓட்டி தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனால் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி,
உன் திமிலுக்கு
நீயோ திமிரன் ஆடுகின்ற காளையா,
இல்லை கால ஏர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
போட்டு மண்ணள்ளி கைவேட்டி அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் போச்சோ உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்து கிழக்கம் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி நீளம் கொத்தி மண்காலம் வேறு அருணாக்கு துணைத்திட மாட்டினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்பட்டி வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இவர்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்றார் பொன்னேரி திரு பாலமுருகன் அம்பலம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
அந்த காலையினை அடக்கிய வீரன் என்ற ஒரே நோக்கத்தில்
உரிமையாளர் சூரக்குண்ட அப்ப யாரு உட்காருங்க, உட்காரு, கீழே போடுங்க. சூரக்குண்டு கணேச அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கொண்டாடு. சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் வளர்ச்சிக்காடு புதுக்கோட்டை ஐயனார் கோவில் காலை அந்த காலை நிறுவுவதற்காக மேலே காஞ்சிபுரம் விரும்பாடு சிலம்பர்கள் அதற்கடுத்த போட்டி நிகழ்ச்சியாக களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர் வெட்டுமாடு வெறுப்பையா அவரது காலை அந்த காலை நிறுவுவதற்காக அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயகம்
சமயத்திலே ஆடு
உற்சாகப்படுத்துகின்ற
பொன்னேரி பாலமுருகன் அம்பலம் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டு புகழாடு சூட்டப்படுகிறார்.
இந்த நிகழ்ச்சி நாயகன் காவலனின் காவலன் மொத்த மேல்நாடு ஆ வெள்ளாட பட்டி நொண்டிச்சாமி வெளியேற அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சோழன் கட்டப்பட்டு சார்பாக உங்களை அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை மாற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்போ முன்னாடி
வீரர்கள்
ஆகாசு ஆகாசு ஒரு ஒட்டி வந்துருங்க, அந்த பக்கம் ஒட்டி ஒட்டி வந்துருங்க. முன்னாடி இருக்கிறவங்க சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பணசாமி வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு அடுத்த கூட்ட நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மலசைக்காடு வினோத் சார்பாக பிள்ளமடை காளியவரது காலை, அந்த காலை எழுதுவதற்காக மேலூர் நகர் காஞ்சிவனம் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சொல்லுகிறேன். அதற்கு அடுத்த கூட்ட நிகழ்ச்சியிலே வலம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை, அந்த காலை நிறுவதற்காக அரிட்டாபட்டி இளமநாயம்மன் வீரர்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடித்து
கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய வல்லரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் தேடும் திருக்குடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலும் புல்லட் பாண்டி காலை உரிமையாளர் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வென்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு அனைத்து சுற்று மாடுகளுக்கும் மணப்பட்டி சமையல் புகழ் ஜோதிபாஸ் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் மல்லா கோட்டை மண்ணின் மைந்தர் சந்தோஷ் அவர்கள் சார்பாகவும் மேல வளவு செல்வம் அவர்கள் சார்பாகவும் தலா ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
Last for two minutes, three minutes, கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம் கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறிய பேர் மாற்றம். சொக்கநாதரட்டி ஸ்ரீ வாணி கருப்பசாமி துணையோடு மாடு வியாபாரி சேகரவரது காலை அந்த காலை எதிர்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிபுரம் வீரர்கள் விரைவாக விளம்பரமே. தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் ஒரு பேரட்டு கூட தயவு செய்து மாத்தாதீங்க. சீக்கிரம் லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம் கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சென்னகரம் பட்டி சிங்கம் பெரியவர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மலம்பட்டி மலையாண்டி மந்தை கருப்பண்ண சுவாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களை ஏற்ற மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடாதங்கள்.
உங்களது கரகோசை.
அண்ணே சச்சு தருவீங்கன்னா குரல் தருவீங்க. அண்ணே சச்சு எங்க அது எப்பவே இருக்கு. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கமலரது பெரியவர் காணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாட்டுக்கார ஆரம்பப்படக்கூடாது.
மாட்டி உரிமையை ரொம்ப பண்றீங்க.
அண்ணே மாட்டின் உரிமையாளர் ஆரவாரம் செய்யாதீங்க. அண்ணே மாட்டின் உரிமையாளர்.
நல்ல ஜோர கைதட்டலா. அருமையான ஒரு வளர்த்த காலையும்.